பைபிளோட கடைசி பக்கங்கள்ல ஒரு 7 வருஷத்தை பத்தின தீர்க்க தரிசனம் இருக்கு. அது மனித இனத்தோட தலைவிதியையே மாத்தி எழுதும் சொல்லப்படுது. அப்போ அந்த கடைசி 7 வருஷத்துல அப்படி என்னதான் நடக்க போகுது? வாங்க, இந்த மர்மமான தீர்க்க தரிசனத்தை பத்தி நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
எல்லாமே ஆரம்பிக்கிறது ஒரு கேள்வியிலிருந்து தான். பாழாக்கும் அருவருப்பு பரிசுத்தமான இடத்துல நிக்கும்போது என்ன நடக்கும்? பைபிளின் படி இந்த ஒரு சம்பவம் தான் இந்த உலகத்துக்கான ஃபைனல் கவுண்டவுனை ஸ்டார்ட் பண்ணி வைக்குது.
இப்போ இந்த பாழாக்கும் அருவருப்பு யாருன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு நிறைய பட்டப்பெயர்கள் இருக்கு. அக்கிரமக்காரன், கேடின் மகன், பாபிலோனின் வேசி. ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இவங்க எல்லாரும் வேற வேற ஆட்கள் கிடையாது. ஒரே தீய சக்திக்கு கொடுக்கப்பட்ட வெவ்வேறு முகங்கள் தான் இவங்க.
ஒரு டாமினோ விழுந்தா மத்த எல்லாமே வரிசையா விழும் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். இந்த ஒரு நிகழ்வு தான் அடுத்தடுத்து நடக்க போற பெரிய அழிவுகளுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த காலகட்டத்தை தான் மாபெரும் உபத்திரவ காலம்னு சொல்றாங்க. சரி, மாபெரும் உபத்திரவ காலம் ஆரம்பிச்சாச்சு. இப்போ பூமியோட கண்ட்ரோல் ஒரு கொடூரமான ஆட்சியாளன் கைக்கு போகுது. வேதாகமம் அவன மிருகம் அப்படின்னு சொல்லுது. அவனோட ஆட்சி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனா இந்த மிருகத்தோட ஆட்சிக்கு ஒரு டைம் லிமிட் இருக்கு. பைபிள் படி அவனுக்கு சரியா 42 மாசம், அதாவது 3.5 வருஷம் மட்டும்தான் பவர் கொடுக்கப்படும். ஒவ்வொரு நாளும் கவுண்டவுன்ல இருக்கு.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த 42 மாசம் ஆட்சி அந்த கடைசி 7 வருஷத்துல எப்போ தொடங்கும்? முதல் பாதியிலேயா இல்ல கடைசி பாதியிலேயா? இது சம்பந்தமா அறிஞர்களுக்குள்ள ஒரு பெரிய விவாதமே நடந்துகிட்டு இருக்கு.
இதுக்கு 2 விதமான கருத்துகள் இருக்கு. ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அந்த 7 வருஷத்தோட ஆரம்பத்திலேயே இவனோட ஆட்சி தொடங்கிடும்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு இல்ல இல்ல, சரியா நடுவுல, அதாவது கடைசி 3.5 வருஷத்துல தான் தொடங்கும்னு வாதிடுறாங்க.
பூமியில இந்த குழப்பம் எல்லாம் உச்சகட்டத்துல இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்புமுனை நடக்குது. வானத்துல ஒரு எக்காள சத்தம் கேக்குது. இது விசுவாசிகளோட விதியே மாத்த போற ஒரு தருணம். 1 தெசலோனிக்கேயர் புத்தகம் இது ரொம்ப அழகா சொல்லுது. கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இந்த நிகழ்வுக்கு பேருதான் இரகசிய வருகை அல்லது ராப்சர்னு பரவலா சொல்றாங்க.
நம்ம பாக்குற இந்த விளக்கத்தின்படி இந்த நிகழ்வு 7 எக்காளங்கள்ல கடைசி எக்காளம் ஊதப்படும்போது நடக்குது. இது ஒரே நேரத்துல விசுவாசிகளுக்கு ரட்சிப்பையும் பூமியில இறுதி நியாயத்தீர்ப்போட தொடக்கத்தையும் குறிக்குது.
இங்கேதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. விசுவாசிகள் எல்லாரும் பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டாச்சு. அப்போ பூமியில மீதி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? இப்போதான் உண்மையான தெய்வீக நியாய தீர்ப்பு ஆரம்பமாகுது.
அடுத்து நாம பார்க்க போறது 7 கலசவாதைகள். இது மிருகத்தோட ராஜ்யத்து மேலையும் இந்த பூமியின் மேலையும் ஊற்றப்படுற இறுதி நியாய தீர்ப்புகள். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த வாதைகளோட லிஸ்ட பாருங்களே. மிருகத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு புண்கள் வரதுல ஆரம்பிச்சு கடல், ஆறுகள் எல்லாம் ரத்தமா மாறுறது, சூரியன் மக்களை சுட்டெரிக்கிறதுன்னு ஒன்னொன்னும் முந்தையதை விட ரொம்பவே கொடூரமா இருக்கு.
இதுல ஆறாவது வாதை ரொம்ப முக்கியமானது. யூப்ரடீஸ் நதி வத்தி போகுது. இது ஏதோ ஒரு இயற்கை சீற்றம் கிடையாது. இது கிழக்கிலிருந்து வர ராஜாக்களோட படைகளுக்காக ஒரு வழிய உருவாக்குது. ஒரு பெரிய போருக்கான ஏற்பாடுது.
இந்த கடைசி போர் நடக்க போற இடத்தோட பேர் தான் ஆர்மகெடோன். இதுக்கு மெகிதோவின் மலைன்னு அர்த்தம். சரித்திரத்துல நிறைய முக்கியமான தீர்க்கமான போர்கள் நடந்த இடம் இது. அதனால இது வெறும் ஒரு இடத்தோட பேர் மட்டும் இல்ல, நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடக்க போற கடைசி யுத்தத்தோட ஒரு சிம்பிள்னே சொல்லலாம். இப்போ நம்ம கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். போர் ஒரு பக்கம் நடந்தாலும் இன்னொரு பக்கம் அதிகாரத்தோட மையத்திலேயே ஒரு பெரிய வீழ்ச்சி நடக்குது. அதுதான் மகா பாபிலோனின் வீழ்ச்சி.
இத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வரலாற்று உதாரணம் இருக்கு. பழைய ஏற்பாட்டுல ஆகாப்னு ஒரு ராஜா, அவர் அரசியல் சக்தி. யெசபேல்னு ஒரு ராணி, அவங்க மத சக்தி. ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்க. அதே மாதிரிதான் கடைசி காலத்துல மிருகமும், அதாவது அரசியல் சக்தியும், பாபிலோனும், அதாவது மத சக்தியும் ஒன்னு சேருவாங்க. ஆனா அந்த கூட்டணியோட முடிவு என்ன ஆச்சு தெரியுமா?
இங்கதான் ஒரு நம்ப முடியாத விஷயம் நடக்குது. ஒரு காலத்துல கூட்டணி வச்சிருந்த அதே அரசியல் சக்தியான மிருகம் தன்னோட மத கூட்டாளியான பாபிலோனோட சூழ்ச்சிய புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு எதிராவே திரும்புது. அவள முழுசா அழிச்சிடுது. அதாவது அதிகாரம் தன்னைத்தானே அழிச்சுக்குது.
சரி, இவ்ளோ சிக்கலான தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் வெறும் பழங்கதையா? இல்ல இன்னைக்கு நம்ம வாழ்ற உலகத்துக்கு இதுல ஏதாவது செய்தி இருக்கா? இந்த இறுதி 7 ஆண்டுகளை பத்தின விளக்கம் நம்ம உலகத்தை பாக்குற பார்வையை எப்படி மாத்துது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?